முஸ்லிம்கள் கண்டிப்பாக இந்த ஸ்கைஸ் பிகாட் உடன்படிக்கை என்று சொல்லுவாங்க, அக்ரிமெண்ட். அடுத்தது பால்ஃபோர் டிக்ளரேஷன், பால்ஃபோர் அறிவிப்பு என்று சொல்லுவாங்க. மற்றும் இவங்க வந்து இஸ்லாமிய உலகத்தின் மீது நடத்திய துரோகம் பற்றி பார்த்தீங்கன்னா, ஸ்கைஸ் பிகாட் உடன்படிக்கை 1916 நடந்தது. என்ன அப்படின்னா, பிரிட்டனும் பிரான்சும் ஆகிய நாடுகள் முதல் உலகப் போரின் போது உஸ்மானிய சாம்ராஜ்யத்தோட, ஓத்தமன் கேலிஃபேட்டோட அரபு நிலங்களை ரகசியமாக பங்கிட்டு கொள்ள செய்த ஒப்பந்தம் தான் இந்த ஸ்கைஸ் பிகாட் அக்ரிமெண்ட் என்பது. இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டன், ஈராக், ஜார்டன் போன்ற பகுதிகள், பிரான்ஸ், சிரியா, லெபனான் போன்ற பகுதிகள், பாலஸ்தீனுக்கு சர்வதேச நிர்வாகம் என்ற பெயரில் தனி இடம். ஆனால் அது நடைமுறையில் அமையல. அரபு மக்களிடம் இந்த ஒப்பந்தம் குறித்து தெரியப்படுத்தப்படவில்லை. ஏன் முக்கியம் இது அப்படின்னா, அரபு மக்களுக்கு பிரிட்டன் கொடுத்த வாக்குறுதிகளுக்கு எதிராக இருந்தது. இஸ்லாமிய உலகத்துடைய நம்பிக்கையை சிதைத்தது. மேற்கத்திய பேரரசுவாதம் எப்படி அரபு நிலங்களை கட்டுப்படுத்தியது என்பதற்கான துவக்கமாக இது மாறியது. அடுத்தது மேக்மோகன் ஹுசைன் அவங்களுடைய கடிதங்கள் பார்த்தீங்கன்னா, 1915லேருந்து 1916 என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் அதிகாரி ஹென்றி மெக்மோகன் மற்றும் மெக்காவுடைய தலைமை ஷெரீப் ஹுசைன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலே ஆன கடித பரிமாற்றங்கள். பிரிட்டன் என்ன வாக்குறுதி தந்ததுன்னா, நீங்கள் ஓட்டமன்களுடன் உஸ்மானியர்களுடன் மீது கிளர்ச்சி செஞ்சீங்கன்னா போர் முடிஞ்ச பிறகு அரபு நாடுகளுக்கு சுதந்திரம் தருவோம்னு சொல்லிச்சு. என்ன துரோகம் ஆயிடுச்சு வழக்கம் போல. இதே நேரத்துல பிரிட்டன் வந்து ஸ்கைஸ் பிகாட் உடன்படிக்கையில அரபு நிலங்களை பிரித்து கொள்ள திட்டமிட்டிருந்தாங்க ரகசியமாக. பால்ஃபோர் அறிவிப்பு 1917 அது என்ன அப்படின்னா, பிரிட்டன் பாலஸ்தீனத்தில் யூத மக்களுக்கு ஒரு தேசிய நிலம் அமைப்பதற்கு ஆதரவு அளிப்பதாக அறிவித்தது. அறிவிப்பின் முக்கிய வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனில் யூத மக்களுக்கு ஒரு தேசிய இல்லம் அமைக்க பிரிட்டன் ஆதரவு தருகிறது என்பது. ஸோ பிரச்சனை என்ன இதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீன்ல பெரும்பாலான மக்கள் முஸ்லிம்கள் மற்றும் அரபுகள். அவர்கள் ஆலோசிக்கப்படவில்லை இதுல. இது அந்த பகுதியில் தொடர்ந்து நடக்கும் இஸ்ரேல் பாலஸ்தீனிய மோதலின் வேறாக அது மாறியது. ஸோ இஸ்லாமிய உலகத்தின் மீதான துரோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவைகள்ல ஏன் இது துரோகமாக பார்க்கப்படுதுன்னா, அரபு மக்கள் வந்து ஓட்டமன்களுக்கு உஸ்மானியர்களுக்கு எதிராக கிளர்ந்தார்கள். ஆனால் சுதந்திரம் கிடைக்கல. பதிலாக அவர்கள் மீதான மேற்கத்திய பேரரசு ஆட்சி ஆரம்பிக்கப்பட்டுச்சு. யூத இனக்குழுவுக்கு நாடு அமைப்பது முஸ்லிம் மக்களின் நிலங்களை விலக்கி செய்யப்பட்டது. இந்த நடவடிக்கைகள் இன்று வரை நிலவும் மத்திய கிழக்கு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும். ஸோ இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவை இஸ்லாமிய உலகத்துல மேற்கத்திய நாடுகள் மீதான நம்பிக்கையை முற்றிலும் சிதைத்தன. பாலஸ்தீன் பிரச்சனை, இடம்பெயர்வு, ஆக்கிரமிப்பு ஆகியவை இவற்றால் தான் தொடங்குச்சு. இது இன்றும் தொடரும் நியாயமற்ற நிலங்களை உருவாக்கியுள்ளது.
இது சம்பந்தமாக மேலும் விரிவாக நீங்கள் பார்க்கணும்னா peace to end all peace, David Fromkin அவங்களுடைய புத்தகம். முதல் உலகப் போருக்கு பின் மத்திய கிழக்கு எப்படி உருவானது என்பதை விரிவாக ஆராயக்கூடியது. அடுத்தது பால்ஃபோர் டிக்ளரேஷன், ஜொனாத்தன் ஸ்னீர் என்பவர் எழுதிய புத்தகம். பால்ஃபோர் அறிவிப்பு உருவான வரலாறு, அதன் பின்னணி மற்றும் விளைவுகளை துல்லியமாக விளக்கக்கூடிய ஒரு நூல். அடுத்தது இஸ்லாம் அண்ட் the west, அதாவது பெர்னார்ட் லீவிஸ் எழுதின புத்தகம். மேற்கத்திய நாடுகள் மற்றும் இஸ்லாமிய உலகம் இடையிலான வரலாற்று உறவுகளை ஆராயக்கூடிய ஒரு நூல். அடுத்தது Palestine 4000 year history, Nur Masalha. பாலஸ்தீனத்தின் மிக பழமையான வரலாற்றையும் 20ஆம் நூற்றாண்டின் மாற்றங்களையும் பிரதிபலிக்கக்கூடியது. அடுத்து நம்ம முக்கியமாக என்ன பார்க்கணும்னா ஷெரீப் ஹுசைன் மற்றும் அவருடைய குலத்தின் மீதான வரலாற்று துரோகம் மற்றும் பின்னர் அவருடைய மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலைகள், நிலங்கள் பற்றி நம்ம பார்த்தே ஆகணும். ஷெரீப் ஹுசைன் யாருன்னா மக்காவுடைய தலைவர், நபி முகமது அவர்களின் வம்சாவளி. 1916லிருந்து 18ஆம் ஆண்டுகளில் அரபு கிளர்ச்சி நடத்தி உஸ்மானிய சாம்ராஜ்யத்திற்கு எதிராக போராடினார். அவருக்கு பிரிட்டன் முகமஹான் ஹுசைன் கடிதங்கள் வழியாக போருக்கு பின் அரபு நாடுகளுக்கு சுதந்திரம் என்று உறுதியளித்தது. அதாவது அவருக்கு வந்து பிரிட்டனும் மேக்மோகன் ஹுசைன் கடிதங்கள் வழியாக போருக்கு பின் அரபு நாடுகளுக்கு சுதந்திரம் என்று உறுதியளிச்சிச்சு. ஸோ பிரிட்டன் கொடுத்த வாக்குறுதி, அதுக்கு எதிராக என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வாக்குறுதினா, அரபு மக்கள் உஸ்மானியர்களுக்கு எதிராக கிளர்ந்தால் போருக்கு பின் அரபு நாடுகள் சுயாட்சியாக இருக்கும் என உறுதி. நடைமுறையில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டன் பிரான்ஸ் வந்து ஸ்கைஸ் பிகார்ட் உடன்படிக்கையின் கீழே அரபு நிலங்களை பங்கிட்டு கொண்டாங்க. பிரிட்டன் வந்து பால்ஃபார் டிக்ளரேஷன் மூலம் பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கு ஒரு தேசத்துக்கு ஒரு ஆதரவு தெரிவித்தாங்க. ஹுசைனுக்கு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. அவர் அதிகமாக புறக்கணிக்கப்பட்டார். இறுதியாக கெஞ்சி கெஞ்சி சுபஹான் அல்லா எப்படி நம்மளுடைய மக்கள் நடத்தப்பட்டாங்க பாருங்க. பதிலாக அவருடைய மக்களுக்கு சமாதானத்திற்காக சில பகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. ஹுசைன் அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார். 1924 உஸ்மானிய கிலாஃபத்தை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு ஹுசைன் தன்னை கலிஃபா என அறிவித்தார். இது பல அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளால் ஏற்கப்படவில்லை. 1925 இப்னு சவுத் என்பவரின் படைகள் மெக்காவை கைப்பற்றிவிட்டன. ஹுசைன் தவறி போனவராக பிரிட்டனால் கிப்ரஸ் என்ற தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார். பின்னாடி அம்மான்ல, அதாவது ஜோர்டன்ல அவர் இறந்தார். இதெல்லாம் அவரை வந்து அரபு ராஜா என்கிற நிலையிலிருந்து நாடு கடத்தலுக்கு கொண்டு சென்றது. இது பலரும் துரோகமாக கருதுகின்றாங்க. அவருடைய மக்களுக்கு என்ன கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைசல் இப்னு ஹுசைன், தன்னுடைய மகன் ஃபைசல் இப்னு ஹுசைனுக்கு 1920 சிறிது காலம் சிரியாவுடைய மன்னராக இருந்தார். பின்னர் பிரான்ஸ் அவரை அகற்றுச்சு. பிறகு ஈராக் நாட்டின் முதல் அரசராக பிரிட்டன் அவரை அமைச்சது 1921, 1933. அடுத்தது அப்துல்லா இப்னு ஹுசைன், அவருக்கு வந்து பிரிட்டன் டிரான்ஸ் ஜார்டன், அதாவது இன்றைய ஜார்டன் பகுதியை மன்னராக அவர்களுக்கு பதவி அளித்தது. அவர் குலமே இன்று வரை ஜார்டனின் அரச குடும்பமாக இருக்கு. முடிவில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹுசைனுக்கு சரியான மதிப்பு கிடைக்கல. அவர் வாக்குறுதியின் பேர்ல போராடினார். ஆனால் பின்னர் அவமதிக்கப்பட்டார். அவருடைய மக்களுக்கு ஆட்சி வழங்கப்பட்டுச்சு. ஆனால் அது பிரிட்டிஷ் பேரரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இது ஒரு இஸ்லாமிய அரசியல் துரோகத்தின் முக்கிய எடுத்துக்காட்டாக கருதப்படுகிறது.